அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. தொண்டாமுத்தூர் தாலுக்கில் சிறுவாணி போகிற மெயின் ரோடுக்கு ரொம்ப நியர்பையாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குது. பேரூர், மாதம்பட்டி, ஆலந்துறை இந்த மாதிரி ஊர்லேருந்து 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. காரிமங்கலம் அப்படிங்கிற இடத்துல எம்டி லேண்டு 1 ஏக்கர் தான் இருக்குது. 23 அடி அகல ரோட் பேஸில் வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. தென்கிழக்கு பூமியாக இருக்குது. இந்த இடத்தோட மொத்த விலையும் வந்து 60 லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. கோயம்புத்தூர் மாவட்டமில் இந்த ப்ராப்பர்ட்டி தொண்டாமுத்தூர் தாலுக்கில் அமைஞ்சிருக்கு. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணும்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.